எல்லாருக்கும் வணக்கம். S Q L அப்படிங்கிறத நாம சரியா ரெண்டு வகையா உச்சரிக்கலாம். ஒன்று சீக்வல், இல்லைன்னா S Q L. இன்னும் உங்களில் சில பேர் இதை உச்சரிக்கிறதுல கொஞ்சம் குழப்பமாக இருப்பீங்க. ஏன்னா நீங்க என்னை விட சரியா உச்சரிக்கிறதா நம்புறீங்க, ஆனாலும் உங்களுக்கு பிடிச்ச உச்சரிப்பு தான் சரி. புரியுதா? சரி, S Q L வந்து முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஐபிஎம்ல தான் கண்டுபிடிச்சாங்க. இதோட முதல் பதிப்பை தான் சீக்வல் அப்படின்னு சொன்னாங்க. இதோட விளக்கம் என்னன்னா, ஆங்கிலத்தில் ஸ்ட்ரக்சர்ட் இங்கிலீஷ் query language அப்படின்னு சொல்லலாம். இதோட சுருக்கம்தான் சீக்வல் அப்படிங்கிறது. ஆனால் சீக்வல்ங்கிறது ஒரு வானூர்தி நிறுவனத்தோட பெயராகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பதிப்புரிமையும் பெற்றதுனால இதை S Q L அப்படின்னு சுருக்கிட்டாங்க. ஆனால் நம்மள பல பேர் இன்னைக்கு வரைக்கும் இதை சீக்வல் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இதுதான் சொல்றதுக்கு எளிமையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை தான் வரலாறும் சொல்லுது. எப்படி இருந்தாலும் ஆங்கிலம் அல்லாத வேறு மொழியில பேசுறவங்க எல்லாம் இதை S Q L அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா ஸ்பானிஷ்ல பார்த்தீங்கன்னா இதை S Q L அப்படின்னு பேசுறாங்க. நம்ம கான் கல்விக்கழக மொழிபெயர்ப்பு வந்ததற்கு பிறகு நம்ம படத்தை பார்த்து எல்லாரும் S Q L அப்படின்னு உச்சரிக்க தொடங்கிட்டாங்க. ஆனால் நம்மளோட தினசரி வாழ்க்கையில இதை சீக்வல்னு தான் சொல்றோம். அதனால நாம ரெண்டு வகையிலையுமே உச்சரிக்கலாம். எஸ்கியூஎல்னு சொல்லலாம், சீக்வல்னு சொல்லலாம். ஆனால் இந்த பறந்து விரிஞ்ச உலகத்துல சந்தேகம் வர்றதும் கேள்வி கேட்கறதும் சாதாரணம் தானே. அதனால பயப்படாதீங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையை கட்டமைக்கும். சரியா? இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.